சகல கலைகளிலும் வல்லமை பெற்றவர்தான் ஷியாமளா. மதங்க முனிவரின் தந்தை தேவி உபாசகர். அவரிடமே மந்திர தீட்சை பெற்ற மதங்கர் கடும் தவம் மேற்கொண்டு அன்னையின் அருள் தரிசனத்தை பெற்றார். மதங்கர் முன் தோன்றிய அன்னை, நீ வேண்டும் வரத்தை கேள் என்றாள். மதங்கரோ, அன்னையே, காண்பதற்கரிய உனது காட்சியே கிடைத்தபின் வேறென்ன வேண்டும்? நான் வேண்டும் வரம் எதுவும் இல்லை என்றார். அம்பிகை விடவில்லை. தவம் செய்து தரிசித்தவர்களுக்கு வரம் கொடுப்பதுதான் என்னுடைய மரபு. எனவே நான் வரம் தந்தே ஆக வேண்டும், நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றாள். மதங்கருக்கு இமவான் நண்பன். இமவான் தவம் செய்து பார்வதி தேவியையே மகளாக பெற்றான் அல்லவா? அந்த நினைவு மதங்க முனிவருக்கு தோன்ற, தாயே, வரம் தந்தே தான் ஆக வேண்டும் என்றால் தாங்கள் எனக்கு மகளாக பிறக்க வேண்டும், அந்த பாக்கியத்தை அருள வேண்டும் என்றார். அன்னையும் அதற்கு இணங்கினாள். மதங்கர் சித்திமதி தம்பதிக்கு திருமகளாக பிறந்தவர்தான் ஷியாமளா அம்சமாக உதித்தாள் அம்பிகை. அவளுடன் பல தேவகன்னியர் மதங்க கன்னிகைகள் என உதித்தனர். அனைவரும் கடம்ப மரங்கள் நிறைந்த வனத்தில் வீணை மீட்டி மகிழ்ச்சியுற்றனர். ஷியாமளா அம்சமாக பிறந்த தேவி மதங்கரின் மகள் என்பதால் மாதங்கி எனப்பட்டாள். ராஜஷியாமலா, ராஜமாதங்கி என்றும் சொல்வார்கள். ஷியாமளம் என்றால் நீலம் கலந்த பச்சை நிறம். வடநாட்டில் தேவியை ஷியாமா என அழைப்பார்கள்.